என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஆ, எல்லாரும் வந்துட்டீங்களா?
எதுக்கு பாட்டி இப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நிற்க வச்சிட்டு இருக்க?
முக்கியமான விஷயம்டா, எல்லாரும் கேட்டுக்கங்க. முக்கியமா பொண்ணு மாப்பிள்ளை கேட்டுக்கங்க. இதுக்கப்புறம் ரெண்டு ஜோடியும் பேசிக்க கூடாது, ஓகே?
ஐயையோ, என்ன பாட்டி சொல்ற? ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படி பேசாம இருக்க முடியும்?
சொல்றத முழுசா கேளுடா, அதுக்கப்புறம் பேசுடா. உடனே வரிஞ்சு கட்டிக்கு வாரான்டா இவன்.
சரி சொல்லு, என்னதான் சொல்றேன்னு கேட்போம்.
ஆ, நாளைக்கு நம்ம வீட்டில் நலங்கு ஃபங்க்ஷன்.
அதான் தெரியுமே.
ம், தெரியும்ல? நாளையில இருந்து பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த அளவுக்கு பேசிக்க கூடாது, பார்த்துக்க கூடாது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு நாளையில இருந்து விருந்தாளிங்க வரவும் போகவுமா இருப்பாங்க. அதனால அந்த டைம்ல பேசுனீங்கன்னா ஏதாச்சும் தப்பா எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் திருஷ்டி பட்டுரும். அதனால இந்த பார்க்கறது, பேசுறது, வெளியில கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கல்யாணம் வர வரைக்கும் வச்சுக்காதீங்க. என்னடா விக்கி, உனக்கு தான் புரியுதா? நீ தான் கூட்டிட்டு போனா நைட்டு முழுக்க வீட்டுக்கு வர மாட்டே.
பாட்டி.
நாளைக்கு நலங்கு ஃபங்க்ஷனா? என்னாலாம் வர முடியாது. யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க? எனக்கு நாளைக்கு வேலை இருக்கு.
டேய் மகனே, உனக்கு ஒரு கும்பிடுடா. நாளைக்கு உனக்கு வேலை இருக்குன்னா போய் வேலையை பாருடா. உன்னை யாரும் இங்க வெத்தலை பாக்க வச்சு அழைக்கல. ரொம்ப சந்தோஷம், நாங்க ஜாலியா இருப்போம். நீ இருந்தேன்னா மூஞ்சியை தூக்கி வச்சுக்கே திரிவ. ஓ முகரக்கட்டையை பார்த்துக்கிட்டு யார் இருக்கிறது? அதனால நீ வேலையை போய் பாரு. நீ வரணும்னு எந்த அவசியமும் இல்லை.
அம்மா, நான் பையனோட அப்பா, நான் வராம எப்படி?
தெரியுதுல்ல? அப்புறம் என்ன, வந்தா வா, வரலைன்னா அப்படியே கெட. ஒன்றும் நஷ்டம் கிடையாது எங்களுக்கு. அப்புறம் என்ன, சீக்கிரம் எல்லாரும் போய் தூங்குங்க. காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும். இதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் மூட் ஸ்டார்ட்டு. ஓகே, என்ன பாக்குறீங்க?
ஓகே.
நீங்களும் நாளைக்கு வந்துருங்க, சரியா?
விஜி ரொம்ப ஹாப்பியா இருக்குல்ல? நம்ம ரெண்டு பேர் கல்யாணமும் ஒண்ணு நடக்க போகுது. ஆமாண்டி, நினைச்சு கூட பார்க்கலல. அங்க பாரு ரவியத்தானே கடுப்புல உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, மூஞ்சிலே தெரியுது. தனித்தனியா உட்கார வச்சிட்டாங்களாம்.
ரவி சூப்பரா இருக்குல்ல டான்ஸு? இருக்கும்டா, உனக்கு இருக்கும். ஏன்டா நல்லா தானே இருக்கு? அட போடா, நானே ராதா பக்கத்தில் உட்கார முடியல, தனியாக உட்கார வச்சிட்டாங்களேன்னு கடுப்பில் இருக்கேன். இவன் ஒருத்தன் அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னுக்கிட்டு இருப்பான். நானும் தானடா உன் கூட உட்காந்துருக்கேன், தனியாக எங்கே உட்காந்துருக்க? எது உன் கூட உட்கார்றது ராதா கூட உட்கார்றது ஒன்றா?
என்னடி பாக்குறாரா? ஆமா ஆமா, வச்சகன் வாங்காம பார்த்துட்டே இருக்காரு. ஷோ, இவர் இருக்காரே, யார் இருக்காங்க இல்லைன்னு கூட தெரியாது, இப்படி பார்த்துட்டு இருக்காரு பாரு. நீ தான் கொஞ்சம் திரும்பி பாரேண்டி, இல்லைன்னா பார்த்துட்டே இருப்பாரு. <laughs> நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதான் தெரியுதே மூஞ்சிலே. திரும்பிக்கிட்டாருடி. பாத்தியா, நான் பார்க்கலன்னது திரும்பிக்கிட்டாரு. ஏண்டி இப்ப பார்க்கணுன்றியா பார்க்க கூடாதுன்றியா? ஆ பார்க்கணும். ம் ம் பார்க்கணும். ம் பார்க்கணும் பார்க்கணும். அடி போடி பேராண்டி.
வா வா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன்.
என்னையா தேடிட்டு இருந்த? ஏண்டா
பாட்டி, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே உன் பஞ்சு மிட்டாய் மண்டையை பிச்சு எரிஞ்சிடலாம் போல இருக்கு.
ஏண்டா அந்த கொலவெறி?
<laughs> பாட்டி தனித்தனியாக உட்கார வச்சிட்டீங்களாம், அதான் மாப்பிள்ளை கடுப்பில் இருக்காரு.
ஓ அதானா? டேய், நிலங்களாம் அவங்கவுங்க வீட்டில் வச்சு பண்ணணும்டா. நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறனால ஒன்றா பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சொந்த பந்தெல்லாம் உட்காந்துருக்கு. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஜோடி ஜோடியாக உட்கார வச்சா இப்பயே கண்ணு பட்டுருவாளுங்க. அதனால தான் தனித்தனியாக உட்கார வச்சாச்சு. இப்போ என்ன, இங்கேருந்தே ராதாவை பார்க்க வேண்டியதானே?
ம் எங்க நான் தான் பார்த்துட்டே இருக்கேன், அவ என்னைய பார்க்க கூட மாட்டேங்கிறா.
பேராண்டி அப்படிதான் இருப்பாங்க. ஆனா உங்களை தான் வச்சக்கண் வாங்காம பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆ எப்படி சொல்ற?
அட ஆமாண்டா, பொண்ணுங்க இப்படிதான். அப்படியே மாப்பிள்ளைய பார்த்தா ஓவரா பண்ணுவாங்கன்னு பார்க்காத மாதிரி சீனை போடுவாளுங்க. ஆனா கண்ணு ஃபுல்லா முழுக்க முழுக்க என் பேராண்டி மேலதான் இருக்கும். நீ வேணா செக் பண்ணி பாரேன், பார்க்காத நேரம் உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பா.
பாட்டி இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் உங்க வயசு தானே கடந்து வந்திருக்கேன். உங்க தாத்தங்காரனை நானும் இப்படிதான் பார்த்தேன்.
அது சரி.
இவங்க ஒருத்தங்க என்னடா டான்ஸ் ஆடுறாங்க? இதோ வர இரு, நான் எப்படி ஆடுறேன்னு மட்டும் பாரு.
ஹேய் பாட்டி, டான்ஸ் ஆட போறீங்களா?
ஆமாண்டா, ஏன் நானும் டான்ஸ் ஆடக்கூடாதா? என் பேரண்டி கல்யாணத்துல நான் டான்ஸ் ஆடாம எப்படி?
பாட்டி வேணாம், டான்ஸ் ஆடுறேன்னு கீழே விழுந்து இடுப்பெலும்பு உடைச்சிட்டு இருக்காத.
அட போடா, நான் எப்படி ஆடுறேன்னு மட்டும் பாரு.
இன்னைக்கு இவங்களை கையில பிடிக்க முடியாது ரவி.
ஏய் விக்கி அண்ணா உன்னதான் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஆஹா, நம்ம எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான், என்னையெல்லாம் பார்க்கவே மாட்டார் அவரு. ஏய் உன்னை தாண்டி பார்க்குறாரு, அங்க பாரு, நல்லா பாரு.
ஓருயிர் தீட்டி வைப்பேன் நான் உனக்காக என்று, என் உயிர் கூட இல்லை இனி எனக்காக என்று. உன்னில் நான் ஒரு
மேடம் டிஸ்டர்ப் பண்ணாதடி. ஓ டிஸ்டர்ப் பண்றோம். ராதா அதிசயமா இருக்கு, என்னை பார்த்து சிரிக்கிறாருடி. ஆமா, என் ஃப்ரெண்டு இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்கு, உன்னை பார்த்து சைட் அடிக்காம இருந்தா ரொம்ப தப்பாயிடும்ல. ஏய் ராதா அங்க பாரு, பாட்டியும் கண்ணாவையும். ஆமாண்டி, நேத்து ரூம்குள்ள இதை தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். இது வேறயா? நல்லா இருக்குல்ல? ஆமாண்டி. கண்ணா, என் தங்கம் எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடிச்சு. இங்க வாங்கடி தங்கம். அக்கா, நீ இந்த ட்ரெஸ்ல ரொம்ப சூப்பரா இருக்க. அப்படியேடி தங்கம், வா அக்கா கிட்ட வந்து உட்காரு. கண்ணா சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன்க்கா. சாப்பிட்டியா? எப்படி சாப்பிட்ட? எங்க போய் சாப்பிட்ட? எனக்கு யசோதா பாட்டி ஊட்டி விட்டாங்க, நான் சாப்பிட்டேன். ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். ஐயோ, என் கண்ணா ரெண்டு இட்லி சாப்பிட்டீங்களா? ஆமா. சரி சரி. ராதா, கண்ணாவை கவனிச்சியா? இங்க வந்ததுல இருந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கால. ஆமாண்டி, என்னை விட யசோதா அத்தை தான் இவனை நல்லா பாத்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம்டி. உன் வாழ்க்கை எப்படியோ இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் நல்லபடியாக அமைஞ்சிருச்சுடி. நீ நினச்ச மாதிரி கண்ணாவையும் உன்னையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிற ஃபேமிலி உனக்கு கிடைச்சிருக்கு ராதா. உனக்கு மட்டும் என்ன, எங்கள் அண்ணன் எவ்வளோ நல்லவர். ம், அவரை மாதிரி தங்கமான ஆள் உனக்கு கிடைக்குமா? ம், ரொம்ப தங்கமானவர்டி. அக்கா யசோதா பாட்டி வாங்கத்த, சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டம்மா. அத்தை, கண்ணாவுக்கு இன்னும் இந்த உறவு முறையெல்லாம் பேர் வச்சு கூப்பிட தெரியாது. அதனால தான் பாட்டிட்டு கூப்பிட்றான். முறைப்படி அவன் உங்களை அத்தைன்னு கூப்பிடணும். தப்பா எடுத்துக்காதீங்க, போக போக சரியாயிடும். இதுல என்ன இருக்கு ராதா, அவன் எப்படி வேணாலும் என்னை கூப்பிட்டு போகட்டும், சின்ன பையன் தானே. ரொம்ப thanks அத்தை. அட thanks அது இதுன்னு. சரி போங்க, போய் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ரூம்ல இருங்க, வெளியில வர வேண்டாம். அத்தை வெளியில வர வேண்டாமா? ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சா? ம் முடிஞ்சிடுச்சுமா. நலங்கு வைக்கிறவங்களாம் வச்சுட்டாங்க. இதுக்கு மேலே உட்காந்துருந்தீங்கன்னா டயர்ட் ஆயிடுவீங்க. சரியா? எல்லாரும் சாப்பிட போயிடுவாங்க. வரவங்களெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ரூம்ல போய் இருங்க. ம் சரிங்க அத்தை. வெளியில வந்துடாதீங்கம்மா. எது வேணும்னாலும் என்ன என்னை கூப்பிடுங்க, நான் வந்து கொடுக்குறேன்னு. கல்யாண பொண்ணுங்க அங்கே எங்கேயும் நிற்கக்கூடாது, சுத்தக்கூடாது. ஒரு இடத்துல ரூம்ல இருங்க. சரிங்க அத்தை.
என் பையனுக்கு கல்யாணம் ஆக போகுது. அவனை இந்த மாதிரி கோலத்துல பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என் பல நாள் கனவு நினைவாயிருச்சு சம்மந்தி.
<laughs> ஆமா சம்மந்தி, நம்ம பசங்க நல்லா இருப்பாங்க, அவங்க நல்ல மனசுக்கு.
உங்க வாக்கு பலிக்கட்டு சம்மந்தி. சத்யம்மா, எப்படிமா இருக்க? இப்பதான் இந்த அப்பா கூட பேசணும்னு தோணுச்சா?
வேற என்ன பண்ணுறது, அப்பாவா போயிட்டீங்க. ம்
பரவாயில்லம்மா, இப்போ வாச்சு என்கிட்ட பேசணும்னு தோணுச்சே. ஆ, உடம்பு பரவாயில்லையாம்மா? இப்ப எப்படி இருக்கு? வயித்துக்குள்ள என் பேரன் என்ன சொல்றான்?
ம் சீக்கிரமாக வெளியே வந்து அவங்க தாத்தாவை அப்படியே அடிக்கணும்னு சொல்கிறான்.
அடிக்கட்டும், என் பேரனுக்கு இல்லாத உரிமையா?
மாப்பிள்ள உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
பரவாயில்ல அத்தை, நான் நிக்கிறேன், நீங்க பேசுங்க.
இங்க கொஞ்சம் தாகமாக இருக்கு, தண்ணி கொண்டு வாங்களேன்.
ஆ, இதை கொண்டு வரேம்மா.
நீங்க இருங்க மாப்பிள்ள, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயா என்ன இது, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ள விசேஷத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களை போய் வேலையை வரா பாரு. ஏ சத்யா, என்னடி பழக்கம் இது?
ஐயோ இல்லைம்மா, அத்தை எனக்காக ஜீரக தண்ணி கொடுத்து விட்டுருக்காங்க, அதுதான் நான் குடிக்கணுமா. அது கார்லேயே இருக்கு, அதான் எடுத்துட்டு வர சொன்னேன்.
ஜீரக தண்ணி தானே அம்மா போட்டு கொண்டு வரேன். மாப்பிள்ளை எதுக்கு வேலையை வர, எது வேணும்னாலும் அம்மா கிட்ட கேளு, சரியா?
சரிங்க அம்மா, ரொம்ப தான் பண்ணுவீங்க.
அத்தை பரவாயில்ல அத்தை, இந்த ஒரு டைம் நான் போய் எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறமா நீங்க கொடுங்க.
சரிங்க மாப்பிள்ளை, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க.
இருக்கட்டும் அத்தை, நீங்க உங்க பொண்ணு கூட உட்காந்து பேசுங்க.
இந்த மாதிரி விசேஷ வீடுன்னு வந்தாதான் பொண்ணுங்க அவங்க அப்பா அம்மாவெல்லாம் பார்க்க முடியுது. ம் அப்பயும் வந்துக்கிட்டு நீங்க அது பண்ண போறேன் இது பண்ண போறேன்னு சொன்னா எப்படி? உட்காந்து பொறுமையா பேசுங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன். பரவாயில்ல, மாப்பிள்ளை உன்னை நல்லா பாத்துக்கிறாருலமா.
எனக்கு என்னப்பா, எங்கள் வீட்டில் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க.
அப்படித்தானே இருக்கணும்.
ம், அப்படிதான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் நீங்கள் வர மருமகளை தாங்கு தாங்குன்னு தாங்கணும், புரியுதா?
ம் ம்
அப்பா.
சரி, அதை விடுமா, வகுத்தறிச்சல கலப்பாத.
அப்பா, ராதா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருப்பா. ஒரு நேரம் வெளியே வரமாட்டா. அங்கே இங்கேன்னு யாரு கூடயும் பேச மாட்டா. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு கரெக்டாக இருப்பாப்பா. அவன் தம்பியை எவ்வளோ நல்லா பார்த்துப்பா தெரியுமா இந்த வயசில். ம், அந்த மாதிரி பொறுப்பான பொண்ணு நம்ம ரவிக்கு கிடைச்சது எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு. சீக்கிரமாகவே அவளை உங்களுக்கும் பிடிச்சிரும்.
நல்லா சொல்லு சத்யா.
ம் நீங்க என்னதான் சொன்னாலும் என் மனசு ஏத்துக்காது. நான் அப்படிதான் இருப்பேன். ஏதோ என் பையனுக்காக பொறுத்து போறேன், அவ்வளவுதான்.
சத்யா, இது வேஸ்ட், அவ்வளவுதான். என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது. அம்மா முடியல. பாட்டி டான்ஸ் ஆடினது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கிறாடா. சூப்பரா இருந்தாங்களா இந்த வயசுலயும்?
ஆமாண்டி, ரொம்ப ஜாலியாக இருக்காங்க பாத்தியா. இந்த மாதிரி வயசுலலாம் எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு பேசுவாங்க. ஆனால் பாட்டி ரொம்பவே சா ஜாலியான டைப்பாக இருக்காங்க.
ஆமாண்டி. ராதா, எனக்கு ரொம்ப பசிக்குது. உனக்கு பசிக்குதா?
எனக்கும் தான். போய் சாப்பிட்லான்னு பார்த்தா ரூம்குள்ளேயே இருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா, ரவி சார் உங்ககிட்ட எத்தனை வாட்டி பேசுறதுக்கு வந்தாரு. தூரமா இருந்து உன்னை பார்த்துட்டே இருந்தாரு. ஆனா நீ கள்ளிடி, ஒரு டைம் கூட அவரை திரும்பி பார்க்கவே இல்லை பத்தியா?
அதாண்டி நல்லது. நான் பார்த்துட்டு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அவர் சும்மா சும்மா வந்து என்கிட்ட பேசிக்கே இருப்பார். பாட்டி என்ன சொன்னாங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவ்வளோவா பேசாதீங்க, வீட்டில் விருந்தாளிங்கெல்லாம் வந்து போயிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் தப்பாக எடுத்துப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால தான் அப்படி இருக்கேன். நானும் போய் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அவரும் பேசிட்டே இருப்பார். அதனால தான் நான் பார்க்காம பேசாமல் இருந்தேன்னா அவர் அவர் பாட்டுக்கு இருந்துப்பார்.
ம், எனக்கு என்னமோ அவர் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியல. நீ பேசாம இருந்தாலும் அவரு உன் பின்னாடி வந்து பேசதான் செய்வாரு. யார் என்ன சொன்னா அவருக்கு என்ன? ம், அவர் யார் பேச்சு கேட்டிருக்காரு சொல்லு? ரவியத்தான் காதலுக்கு ஒரு தடையே கிடையாது. அதையும் மீறி தடை வச்சாங்கன்னா அதை உடச்சி எரிஞ்சுக்கிட்டு வருவாரு. அப்பேற்பட்ட ஆள் அவரு. அவர்கிட்ட போய் நீ வந்துட்டு பேசாம வருவியாக்கும், முடியுமாக்கும் உன்னால? விட்டுருவாரா அவரு?
வேற என்னடி பண்ணுறது, இருந்து தான் ஆகணும். என்ன இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் பேசலாம்ல.
ராதாமா.
ஆ வந்துட்டாருப்பா நம்மாலு. சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ளேயே வந்துட்டாரு பாரு. ஷோ, இவரை வச்சுக்கிட்டு.
ராதா உள்ள வரலாமா?
இல்ல வராதீங்க. ஏண்டி ஏன்? ராதா, இதுக்கப்புறம் உன் பாடு திண்டாட்டம் தான்.
ஹாய் ராதா,
ரவி, இங்க என்ன பண்றீங்க?
உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? பாட்டி சொன்னாங்கல்ல, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவ்வளோவா பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு.
ஓஹோ மேடம், அதை நினச்சிட்டு தான் இருக்கீங்களோ?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் வேணா வெளியே போகட்டுமா? ஏய் பாட்டி பின்னிடுவேன், இங்கே இரு. ரவி பார்த்துட்டீங்களா, அப்புறம் என்ன, போங்க.
ம் ராதா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியில வாயேன்.
வெளியில வரணுமா? எதுக்கு? வெளியே எல்லாரும் இருப்பாங்கங்க. பாட்டி எங்களை ரூம்குள்ளேயே இருக்க சொன்னாங்க, வெளியிலலாம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இந்த பாட்டு இருக்கே, அவங்க என்னென்னமோ சொல்லுவாங்க அந்த காலத்து ஆளுங்க, அதுக்குன்னு அப்படியே இருக்கிறதா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ராதா, ப்ளீஸ். ம் நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், வா. வெளியே யாரும் இல்லை,
ரவி
வான்னா வா, அவ்வளோதான்.
ஏ ரவி நில்லுங்க. விஜி, உன்னை கொன்னுட்டு வேண்டி. நான் என்னடி பண்றது? ரவியத்தா பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு. அட போடி, எனக்கு பயமா இருக்கு. வெளியே யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன பண்றது? பாட்டிக்கு பாட்டி பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி? நம்ம அவ்வளோ தூரம் சொல்லியும் ரெண்டு பேரும் பேசுறாங்களேன்னு அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்னை பத்தி என்ன நினைப்பாங்க பாட்டி சொல்லு? ஏய் அப்படிலாம் எதுவும் நினைக்க மாட்டாங்கடி பாட்டி, சும்மா சொல்லி வச்சிருக்காங்க அவ்வளோதான். அப்படியே ரெண்டு பேர் பேசினாலும் என்ன ஆயிரப்போகுது? ம் சொல்லு. போ, ரவியத்தான் வெளியே வெயிட் பண்றாருல, போய் பேசிட்டு வா. ஷோ, இவர் இருக்காரே, இப்ப போய் இவருக்கு இருக்கு.
ராதா.
ஆ இதோ வரேங்க.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.